அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருக முருகனருள் முன்னிற்கும் அனைவருக்கும் வணக்கம். கம்பராமாயணத்துல இந்த முறை நம்ம பார்க்க போறது நஞ்சும் அமுதும் என்ற தலைப்பு. கம்பராமாயணத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய பல காண்டங்கள்ல முக்கியமான ஒண்ணு கோலங்காணும் படலம். இது பாலகாண்டத்துல வருது. ராமர் வில்ல உடைச்சதுக்கும் சீதா கல்யாணத்துக்கும் நடுவுல வர்ற படலம் தான் கோலங்காணும் படலம். இந்த படலத்துல இந்த மணப்பிள்ளைகளுக்கு அழகு செய்யும் வர்ணனைகள் நிறைய உண்டு. பொதுவாகவே அழகுபடுத்துவது பெண்களைத்தான். ஆனா அந்த அழகு படுத்துவது ஆண்களைத்தான். அப்படி ராமனை படுத்திய சீதை என்னும் அழகுக்கு அழகு செய்யறது தான் கோலங்காணும் படலம். அந்த கோலங்காணும் படலத்துல நம்ம பார்க்க போறது சீதையின் கண்களுக்கு மைதீட்டும் காட்சி. கண்களுக்கு மை அழகு, கண்ணுக்கு மை அழகு. சீதையினுடைய காலத்துல அந்த பென்சில், கண்மை பென்சில்கள்லாம் கிடையாது. வீட்டிலேயே தான் கண்மை எல்லாம் செஞ்சுக்கணும். கரிசலாங்கண்ணி சாறு இருக்கு இல்லையா, அந்த கரிசலாங்கண்ணி இலையை பிழிஞ்சு எடுத்த சாறுல ஒரு வெள்ளை துணியை ஊற வச்சு காய வைக்கணும். ஒரு அகல்ல விளக்கெண்ணையும் நல்லெண்ணையும் கலந்து விட்டு இந்த துணியை, காய வச்ச வெள்ளை துணியை திரியா போட்டு ஏத்தணும். அதுல புகைஞ்சு வரும் பாத்தீங்களா, அந்த புகைய ஒரு தட்டுலேயோ ஏனத்திலேயோ பிடிச்சுக்கணும். அதான் கண்மை. நாள்பட வச்சுக்கிறதுக்காக அதுல விளக்கெண்ணெயை கலந்து வச்சுக்குவாங்க. அப்படி வீட்டிலேயே செஞ்ச கண்மைய சீதையினுடைய தோழி பெண்கள் அவளுக்கு கண்மையாக இடுகிறார்கள், அழகாக தீட்டுகிறார்கள். அப்படி தீட்டுகின்ற தோழி பெண்களுக்கு ஒரு சந்தேகம், சீதையோட கண்ணுல தெரியுறது கண்மையா ராமனா? ஒரு ஐயப்பாடு. எப்படி சீதையினுடைய கண்கள் நம்ம மை தீட்டி இருக்கோம், ஆனா தெரிகிறது ராமன் மாதிரி இருக்கேன்னு ஒரு ஐயம். ஏன்? கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அதான் நடந்தது. கண்களாலேயே ஒருவரை ஒருவர் கவ்வி உண்டிருக்கிறார்கள். அப்படி ராமனை சீதை கண்களால் கைது செய்தாள். அந்த உருவம், கரிய உருவம் இன்னும் கண்ணில் தெரியுதா, இல்ல நம்ம மை தீட்டினோமே அதனால கருப்பா தெரியுதான்னு இந்த தோழி பெண்களுக்கு ஒரு ஐயம். நஞ்சிடை அமிழ்தம் கூட்டி நாட்டங்கள் ஆன என்ன செஞ்சவே நீண்டு மீண்டு சேயரி சிதறி தீய வஞ்சமும் களவும் இன்றி மழையென மதர்த்த கண்கள் அஞ்சன நிறமோ அண்ணல் வண்ணமோ அறிதல் தேற்றோம் தெரியலையே. கண்ணில் தீட்டினது எதுன்னு தெரியலையே, அந்த அஞ்சன நிறமா இல்ல ராமனுடைய உருவமானு தெரியலையே.
குற்றமில்லாமல் களவும் இல்லாமல் மழை போன்று தூய்மையாகவும் குளுமையாகவும் உள்ள சீதையின் கண்களில் அஞ்சனம் தீட்டினோம். அப்படி தீட்டிய கண்களை நாங்கள் பார்த்த பொழுது அது கண்களில் கண்மையால் உண்டான கருமையா அல்லது அண்ணல் என்று பலரும் புகழ்ந்த ராமனின் உருவமா என்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே. இதுதான் சீதையின் தோழி பெண்களுடைய நிலைமை. இப்படிப்பட்ட அழகான அந்த சீதையின் கண்களின் பண்பு என்ன தெரியுமா? நஞ்சும் அமுதும் கலந்தது சீதையின் கண்களின் பண்பு. நஞ்சிடை அமிழ்தம் கூட்டி, பாட்டினுடைய முதல் வரி அதுதான். பாட்டினுடைய முதல் வரியே நஞ்சிடை அமிழ்தம் கூட்டி தான். கடைசியில தான் அஞ்சன நிறமோ அண்ணல் வண்ணமோ அறிதல் தேற்றம். அது என்ன நஞ்சும் அமுதும் கலந்தது, இது என்னது அது? அதுக்கு எளிமையா ஒரு விளக்கம் சொல்லணும்னா, நஞ்சு கரிய நிறமுடையதாக கருதப்படுவது, ஆலகால விஷம்னு சொல்றாங்க இல்லையா, கரியதாக இருக்கு. அது குடிச்சதுனாலதான் சிவனுடைய கழுத்தே கருமையாக இருப்பதாக சொல்லுவார்கள். நஞ்சு கருமையானது, அமுதம் வெண்மையானது. சீதையினுடைய கருவிழி அந்த நஞ்சை போல கருமையாகவும் அந்த கண் வெண்மையாகவும் அமுதத்தை போல வெண்மையாகவும் உள்ளதுன்னு ஒரு எளிமையான விளக்கமும் சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனா நம்ம படித்துக் கொண்டிருப்பது கம்பராமாயணம், அதனால இந்த விளக்கங்கள் பத்தாது. சீதையினுடைய தாயார், அந்த அம்மாவினுடைய பெயர் தெரியுமா? அந்த அம்மாவினுடைய பெயர் சுனயனி. நயனம்னா கண்ணு, சு என்றால் மங்களமானது என்று பொருள். சிலர் தொட்டா தொலங்கும், ஸ்பரிச தீட்சைன்னு பேர் அதுக்கு. அந்த அம்மா பார்த்தாலே துலங்கும், நயன தீட்சை அது பேர். அப்படி பார்த்தாலே துலங்கக்கூடிய பார்வையை உடைய சீதையினுடைய தாயாருக்கு பொருத்தமாக சுனயனி என்று பெயர். பிறகு எதுக்கு சீதையோட கண்ணுக்கு மட்டும் நஞ்சும் அமுதமும் கலந்து வருது? நஞ்சிடை அமிழ்தம் கூட்டுறது எதுக்காக? இலக்குமி தோன்றியது எப்போ? வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினார்களே, அதாவது பாற்கடலை கடைஞ்சார்களே, அந்த பாற்கடலிலே தோன்றியவள் திருமகள். திருமகள் தோன்றிய பாற்கடல்ல அந்த கடையும் போது முதல்ல தோன்றியது நஞ்சு, இறுதியில் தோன்றியது அமுதம், இடையில் தோன்றியவள் திருமகள். உடன் பிறந்தவைகள் இந்த நஞ்சு அமுதமும் திருமகளுக்கு உடன் பிறந்தவைகள். அந்த உடன் பிறப்புகள் சீதையின் கண்கள்ல ஏன் இருக்கணும்? அதை ஏன் சீதையினுடைய கண்கள் இருப்பதாக சொல்லணும்?
அந்த அமுதத்தின் தன்மை என்ன, நஞ்சின் தன்மை என்ன, அது தெரிஞ்சு கொள்ளணும் இல்லையா? அமுதம் உயிரை கொடுக்கும், நஞ்சு உயிரை எடுக்கும். இந்த ராமன் திருமாலினுடைய அவதாரம் என்று கதை சொல்லுகிறது, கம்பராமாயண கதை சொல்லுகிறது. அப்படி அவதாரமாக வந்த ராமனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து வாழ்வு அளித்த அமுதம் சீதை. அந்த அவதார நோக்கு நிறைவேறணும் இல்லையா? அப்படி ராமன் என்னும் அவதாரத்திற்கே வாழ்வு அளித்தவள் சீதை. எவ்வளவோ பெரிய வலிமையுடையவன், என்னென்னமோ செல்வங்களை உடையவன், எல்லாரும் மதிக்கக்கூடியவன், நியாயமுள்ளவன் என்று சொல்லப்பட்ட ராவணனுக்கு பிறன்மனை நோக்கிய ஒரே காரணத்தினால் சீதை நஞ்சு. சீதையினுடைய கண்களில் அமுதமும் இருக்கிறது, நஞ்சும் இருக்கிறது. ஒன்று ராமனை வாழ வைத்தது, இன்னொன்று ராவணனை வீழ வைத்தது. கும்பகர்ணனுக்கு இந்த விவரம் தெரிஞ்சிருக்கு. சீதையினுடைய கண்களில் நஞ்சு இருப்பது கும்பகர்ணனுக்கு தெரிந்திருக்கிறது. ராவணனுக்கு சொல்றான், எடுத்து சொல்றான், திட்டிவிடமன்ன கற்பின் செல்வியை விட்டில்லையோ. திட்டிவிடம்னா ஒரு வகையான பாம்பு, அதனுடைய கண்கள்ல விஷம். எல்லா பாம்புக்கும் பல்லுல விஷம், திட்டிவிடத்துக்கு கண்ணுல விஷம். பார்த்தாலே பஸ்பமாயிருவாங்க. சீதையினுடைய கண்களில் அந்த கற்பு அந்த நஞ்சாக இருக்கிறது. அவ பார்த்தாலே நீ பஸ்பமாயிருவடா, இன்னமா நீ அவளை விடல, அப்படிப்பட்ட கற்பின் கணலி இன்னமா விடல நீயே. கும்பகர்ணனுக்கு புரிந்தது, ராவணனுக்கு புரியவில்லை. அதனால் கதையின் முடிவு ராவணனுக்கு வீழ்ச்சியை கொடுத்தது. இப்படி சீதையின் கண்களுக்கு தீட்டப்பட்ட அந்த அஞ்சனம் என்னும் கண்மைக்குள்ளேயே 1000 செய்திகளை கொண்டு வந்து வைத்திருப்பது கம்பனுடைய பாடல். இது பெருமைதான், தமிழ் படிக்கின்ற அனைவருக்கும் பெருமைதான். இதை எடுத்துச் சொல்ல வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.